எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தையும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் 13ஆம் தேதி 27/5/2025 செவ்வாய்க்கிழமை. இன்று நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி. ஸோ அந்த பிரதமை திதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு பணம் சேர்க்கறதுல உண்டியல் புதுசாக போட்டு சேர்த்து வச்சாவே செல்வ வளம் பெருகும். நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். யோகம் சுகர்ம யோகம். கரணம் கிம்ஸ் துக்கணம். சந்திராஷ்டமம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான் மற்றும் புதன் பகவான். மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். புதுசாக இன்னைக்கு முதல் முதல் வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த ராஜநிலை எண்கள் வந்து உங்களோட கையில் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கட்டில் சிவப்பு மார்க்கரால் எழுதுங்க. பேனால எழுத வேண்டாம். பேனா கொஞ்சம் குத்தும், மார்க்கர் கொஞ்சம் முத்தமாக இருக்கும், அதனால் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இதை எழுதுறதுனால என்ன பலன்னா, உங்களோட விதியை மாற்றக்கூடிய வலிமை இந்த எண்களுக்கு வந்து உண்டு, ராஜநிலை எண்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து டெய்லி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வருமானம் நல்லா பெருகும், அதிர்ஷ்டத்தை நல்லா தரப்போகுது. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33, தவிர்க்க வேண்டிய எண் 24.
ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 02, தவிர்க்க வேண்டிய எண் 19. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 31. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 32, தவிர்க்க வேண்டிய எண் 23. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, தவிர்க்க வேண்டிய எண் 69. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45, தவிர்க்க வேண்டிய எண் 47. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 63. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66, தவிர்க்க வேண்டிய எண் 62. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 79, தவிர்க்க வேண்டிய எண் 78. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, தவிர்க்க வேண்டிய எண் 83. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99, தவிர்க்க வேண்டிய எண் 75. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77, தவிர்க்க வேண்டிய எண் 98. ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். என்னென்னா இந்த ராஜநிலை எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணிக்கட்டில் ரெகுலராக எழுதிட்டு வர உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பை வந்து பெருக்கி கொடுக்கும். ஓகேங்களா? டெய்லி செஞ்சுட்டு வாங்க. ஓகேங்களா? ரொம்ப காசு பணம்னு கிடையாது, ஒரே ஒரு மார்க்கர் மட்டும் வாங்க போகிறீங்க. நீங்கள் முதல்ல எழுதி பயனடைங்க. அதுக்கப்புறம் உங்கள் குடும்ப நபர்களுக்கு வந்து எழுதி பயன்பெற வைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எண்கள் எழுதுறதுனால உங்களுக்கு வேண்டிய அனைத்து விதமான சக்தியும் வந்து கிடைக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, பொதுவாக செல்வ வளம் பெருகிறதுக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ செல்வ வளம் பெருகிறதுக்கு திங்கட்கிழமை தோறும் விநாயகர் கோயிலுக்கு போயிருங்க. கையில் 5 ரூபா காயின் வந்து ஒரு 5 காயின் வச்சுங்க. 3 சுற்று சுற்றிட்டு வாங்க. ஓகேங்களா? ரெகுலராக வாரம் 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 திங்கட்கிழமை இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து செல்வ வளம் வந்து கண்டிப்பாக பெருகும். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.